Seithikalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றத்தின் பின்னர் பல விடயங்கள் திரைமறைவில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பல விடயங்கள் வெளிப்படையாக நாடாளுமன்றத்துக்கு உள்ளும் வெளியிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவைகள் தொடர்பாக பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். நேற்றைய அமைச்சரவை மாற்றத்தின் போது மிகவும் அவதானிக்கப்பட்ட ஒரு விடயம், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராகவிருந்த பிமல் ரட்நாயக்கவுக்கு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டு அமைச்சு மாற்றப்பட்டிருக்கின்றது. அவரிடமிருந்த சிவில் விமான சேவைகள் மற்றும் துறைமுகங்கள் அமைச்சானது அனுர கருணாதிலக்கவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அனுர கருணாதிலக என்பவர் அனுரகுமார திசாநாயக்கவின் மிகவும் நெருக்கத்துக்குரிய ஒரு அரசியல் பிரமுகராக பார்க்கப்படுகிறார். இந்த அமைச்சரவை மாற்றத்தின் போது பல விடயங்கள் முன்னுக்கு பின் முரணாகவும் ஆதரவாகவும் சார்பு நிலையோடும் பேசப்பட்டுக் கொண்டிருந்தன. அதே நேரத்தில் இந்த அமைச்சரவை மாற்றத்தின் பின்னர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவிடம் இருந்து அமைச்சு பதவியொன்று பறிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டார். பறிக்கப்பட்டதாக குறிப்பிட்டதோடு அந்த அமர்வில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், சுங்க பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதனால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவிடமிருந்து பதவி அமைச்சு பதவிகள் பறிக்கப்பட்டன. இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இன்றே நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. விசாரணைகள் நடைபெற்று வரும் அமைச்சுக்கு குறித்த அமைச்சில் பதவி வகிப்பது உசிதமல்ல என்பதால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலையில் நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தின் போது பிமல் ரட்நாயக்கவிடம் இருந்த முக்கிய அமைச்சுக்களான போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் உள்ளிட்ட அமைச்சு பதவிகள் மாற்றப்பட்டு அனுர கருணாதிலக்கவுக்கு இந்த பதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. பிமல் ரட்நாயக்கவு புதிய நகர அபிவிருத்தி அமைச்சு வழங்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை பறிக்கப்பட்டிருப்பதாக கூறுகின்றார். கடந்த அரசியல் காலங்களிலே பிமல் ரட்நாயக்கவுக்கும் சாணக்கியனுக்கும் இடையில் கடுமையான அரசியலில் எதிர்நிலைப்பாடுகளும் கருத்து மோதல்களும் நாடாளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் இடம்பெற்றிருந்தன. அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் சாணக்கியன் மீதான அரசு மீதான விமர்சனங்களும் சாணக்கியன் மீது பலர் வைத்த குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணை என்றெல்லாம் செய்திகள் பரவி கொண்டிருந்தன. கடந்த மாதமளவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்த போது சந்தித்த சாணக்கியன் அதன் பின்னர் அவருடைய நிலைப்பாட்டில் சற்று மாற்றம் இருக்கின்றது. குறிப்பாக அவர் மீதான விசாரணைகள் அல்லது அவர் மீதான நடவடிக்கைகள் என்பது அண்மை காலங்களில் மிகவும் ஓர் மந்தகதியில் இருப்பதோடு அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு தான் முன்வைக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டு தொடர்பில் அரசு கடுமையான எதிர்வினை ஆற்றிய பின்னர் தற்போது அவை சற்று அமைதி நிலை அடைந்திருப்பதோடு அவர் மீதான விமர்சனங்களும் குறைந்திருக்கின்றது. ஜனாதிபதியை சாணக்கியன் சந்தித்த பின்னர் ஜனாதிபதியை சாணக்கியன் அவர்கள் அண்மை காலங்களில் விமர்சிப்பதையோ அல்லது அவர் மீது கருத்துக்கு எதிர்கருத்துக்களை வைப்பதையோ தவிர்த்து இப்போது குறிப்பாக மாவட்ட அபிவிருத்தி குழுவாக இருக்கலாம் அல்லது நாடாளுமன்றமாக இருக்கலாம், அனைத்து இடங்களிலும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கின்றார். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அல்லது என் ஜேவிபி உள்ளக தகவல் ஒன்று வெளியாகின்றது. சாணக்கியன் தொடர்பில் கடுமையான விமர்சனங்கள் அல்லது சாணக்கியன் தொடர்பில் விமர்சனங்களை முன்வைப்பதை தவிர்க்குமாறு அவர்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அல்லது அவருடைய இருக்கக்கூடிய மாவட்ட முக்கியஸ்தர்களுக்கு ஒரு தகவல் வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதனை அந்த கட்சி உத்தியோகபூர்வமாக அறிவிக்காவிட்டாலும் அவருடைய உள்ளக தகவல்கள் எப்படி இருக்கின்றன, சாணக்கியன் மீது கடந்த காலங்கள் போல் விமர்சனம் வைக்க வேண்டாம் என்று அனுர தரப்பால் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதனுடைய பின்னணி என்னவென்று தெரியாது. ஆனால் பிமல் ரட்நாயக்க மீது சாணக்கியன் அவர்கள் சரமாரியான கேள்விகளையும் விமர்சனங்களையும் தொடர்ந்து அடுக்கிக் கொண்டிருக்கின்றார். ஒருவேளை தேசிய மக்கள் சக்தி அல்லது ஜேவிபியில் சாணக்கியனை பிமல் ரட்நாயக்க மட்டும்தான் எதிர்க்கின்றாரா என்கின்ற சந்தேகம் இங்கு பரவலாக எழுகின்றது. சாணக்கியனை எதிர்ப்பது கடந்த காலங்களில் பிமல் ரட்நாயக்கவாக இருந்தாலும் இப்போது அந்த கட்சி அதிலிருந்து சற்று பின்வாங்கி விட்டதாக எண்ணுகிறார்கள் மக்கள். இவை இப்படி இருக்கின்ற போது இது எங்கு ஆரம்பிக்கிறது என்றால், அனுர சுமந்திரன் நட்பு நீண்ட நாட்களாக இருக்கின்றது. அந்த நட்பின் பலனாகத்தான் இந்த விடயம் ஏற்பட்டதா என்கின்ற கேள்வியை அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கின்றார்கள். இது அனைத்துமே சாணக்கியன் மீது தேசிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய அமைச்சர் பிமல் ரட்நாயக்க கடந்த காலங்களில் நாடாளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் வைத்த கடுமையான விமர்சனம். அந்த கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட முக்கியஸ்தர்கள் கூட கடுமையான விமர்சனங்களை கடந்த காலங்களில் அடுக்கிய சூழ்நிலையில் இப்போது அனைத்துமே சற்று வறுமை அடைந்திருக்கின்றது. கடந்த வாரத்துக்கு முந்திய வாரம் சாணக்கியனுக்கு எதிரான முறைப்பாடு வழங்கிய ஒரு நபரை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் அழைத்திருக்கின்றார்கள். அவரும் கூட ஒரு சலிப்படைந்த நிலையில் மட்டக்களப்புக்கு வந்திருக்கின்றார். கடந்த காலங்களில் மிகவும் ஆர்வத்தோடு விசாரணை செய்த அதிகாரிகள் இப்போது அந்த விடயங்களில் ஒரு வேண்டா வெறுப்பு தன்மையோடு இருப்பதாக கூறப்படுகிறது. அவரிடம் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவென்று சொன்னால், அவரிடம் இல்லை அவர்களிடம், பலர் அந்த விசாரணைகளில் இருக்கின்றார்கள், அவர்களிடம் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவென்று சொன்னால், இந்த விவகாரம் இப்போது ஒரு மென்மை போக்கு அல்லது மென்வலுவாக கையாளப்படுகிறதா என்கின்ற சந்தேகம் அவர்களிடம் இருக்கிறது. இவை அத்தனையுமே அரசுக்கு இடையில் இரண்டு அரசியல்வாதிகள் அல்லது இரண்டு அரசியல் கட்சிகளுக்கு இடையில் அரசியல் பரப்பில் எதிரும் புதிருமாக இருந்த குற்றச்சாட்டுகளாகவே இருக்கின்றன. சாணக்கியன் வைத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இப்போது அமைச்சராக இருக்கக்கூடிய பிரசன்ன குணசேகர் அவர்கள் கடுமையான விமர்சனம் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் சர்ச்சைகள் தொடர்பில் பிமல் ரட்நாயக்கவிடமிருந்து துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து ஆகிய அமைச்சுக்கள் மாற்றப்பட்டது அல்லது பறிக்கப்பட்டதாக சாணக்கியன் கூறியது உண்மையல்ல, அது உண்மைக்கு புறம்பானது என்கின்ற தகவலை அவர் இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. பிமல் ரட்நாயக்க சாணக்கியனுடைய குற்றச்சாட்டு, சமூக வலைதளங்களின் குற்றச்சாட்டு தொடர்பில் பிமல் ரட்நாயக் அவர்களும் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். நான் எதிர்க்கட்சியிடம் நற்சான்றிதழ் பெற்றுக் கொள்வதற்கு வேலை செய்பவன் அல்ல.
என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சராக இருக்கக்கூடிய பிமல் ரட்நாயக் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். புதிய அமைச்சு பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இதன் போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், எதிர்க்கட்சிகளுக்கு நாங்கள் செய்த நல்ல விடயங்களை பாராட்டியதும் இல்லை, இணைந்து செயற்பட்டதும் இல்லை. கள்வர்களை கைது செய்யும் போது இணைந்தே செயற்பட்டன. கள்வர்களை கைது செய்யும் போது அவர்கள் எல்லாரும் ஒற்றுமைப்பட்டு விட்டார்கள். நான்கு ஐந்து மாதங்கள் பேச்சுவார்த்தையின் பின்னரே அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டது. எதிர்காலங்களில் நாட்டின் பொருளாதாரம், தேசிய ஒருமைப்பாடு, போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தல், டிஜிட்டல் மயப்படுத்தல், அரசு சேவையை துரிதப்படுத்தல் போன்ற முன்னிலை காரணங்களை கருத்தில் கொண்டு பல வே பேச்சுவார்த்தைகளின் பின்னர் புதிய திறமையானவர்களுக்கு அமைச்சு மற்றும் பிரதி அமைச்சு பதவிகள் வழங்குவது இணக்கப்பாட்டின் அடிப்படையிலேயே செய்யப்பட்டதாக பிமல் ரட்நாயக்க கூறுகிறார். பிமல் ரட்நாயக்கருடைய தன்னிலை விளக்கம் இருக்கின்றது. ஆனால் ஜேவிபியினுடைய அங்கு இருக்கக்கூடிய பொலிட் பீரோ அரசியல் குழுவினுடைய முக்கிய உறுப்பினர்கள் தொடர்பில் பல விடயங்களை தேடிச் சென்ற போது அது இப்போது இடம்பெற்ற மாற்றம் என்பது கட்சி மாற்றம் அல்லது அதற்கப்பால் பலர் கூறுவது போன்று விமர்சன மாற்றம் அல்ல, கட்சி ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவு. தங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது கட்சியின் கொள்கை. மாவட்ட வாரியில் கூட மாவட்ட தலைவர்களை மீறி அமைச்சர்கள் கூட சில விடயங்களை செய்ய முடியாது. தங்களுடைய கட்சி கட்டமைப்பு அவ்வாறு இருக்கின்றது. எனவே இவை அத்தனையும் கட்சிகளினுடைய நிலைப்பாடை ஒழிய இங்கு வேறு எந்த காரணங்களும் தாக்கம் செலுத்தவில்லை என்று ஜேவிபியினுடைய நிலைப்பாடுகள் கூறுகின்றன. இது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு கருத்து கூறப்படுகிறது. காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதில் இந்தியா முனைப்பு காட்டியது. பலாலி விமான நிலையத்துக்கான இனாமாக பல மில்லியன் ரூபாய்களை வழங்கிய போது அனைத்தையும் நிராகரித்திருந்தார் பிமல் ரட்நாயக்க கடந்த காலங்களில். ஆகவே இவை இந்தியாவினுடைய தலையீட்டால் அல்லது இந்தியாவினையும் ஓரளவு அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக அனுரகுமார திசாநாயக்க ஜேவிபியின் பொதுச் செயலாளர், மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டெல்வின் சில்வாவை சமரசப்படுத்தி பிமல் ரட்நாயக்கவிடம் இருந்தும் ஒரு இணக்கத்தை பெற்று இந்த விடயத்தை கையாண்டிருப்பதாக இன்னும் ஒரு கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இந்தியாவை திருப்திப்படுத்த வேண்டும். இந்தியா திரைமறைவிலே ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு நகர்வு ஒன்றினை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலும் கூட ஆட்சி மாற்றம் ஒன்றுக்கான பல முனைப்புகளில் பல நாடுகள் இடம்பெற்றன. இப்போது எதிர்க்கட்சியை ஒன்று சேர்ப்பது, எதிர்க்கட்சிகளில் இருக்கக்கூடிய அனைவரோடும் ஒரு கலந்துரையாடல்களை ஆரம்பிப்பது, மஹிந்தவின் இல்லம் தேடி செல்வது என்று இந்தியா ஒரு புதிய ஒரு விளையாட்டை ஆரம்பித்துள்ளது. எனவே இந்திய உங்களோடும் ஒரு இணக்கத்தோடு செல்கிறோம், உங்களோடும் பயணிக்க தயார் என்ற ஒரு அறிகுறியை காட்டுவதற்காக அனுர தரப்பு இந்த விடயத்தை கையாண்டிருப்பதாக தென்னிலங்கை அரசியல் செய்திகள் கூறுகின்றன. கடந்த காலங்களில் பிமல் ரட்நாயக்கவை பொறுத்தவரையில் அவர் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகளோடு பல விடயங்களை அரசியல் பரப்பில் கையாண்டதன் விளைவுதான் இந்த நிலைப்பாடுகளையும் அல்லது இந்த மாற்றங்களுக்கும் ஒரு காரணம் என்று கூறப்படுகிறது. இவையெல்லாம் இப்படி பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது இந்தியாவினுடைய தலையீடு இல்லாமல் அல்லது இந்தியா கூறியது போன்று அல்லது இந்தியாவினுடைய செயற்பாட்டுக்கு எதிராக அரசு இருந்தால் கூட அரசை கூட மாற்றி விடுவார்கள் என்கின்ற அச்சம் இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசுக்கு இருக்கின்றது. காரணம், நல்லாட்சி அரசு அமெரிக்காவுக்கு சாதகமாக என்சிசி மற்றும் மிலேனியம் சேலஞ்ச் ஆகிய இரண்டு ஒப்பந்தங்களை ஒப்பந்தமிடச் சென்ற போதுதான் அன்று ஆட்சி மாற்றம் ஒன்று இலங்கைக்குள் சாத்தியப்பட்டது. அதுபோன்று இப்போது அனுர அரசு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு இருந்தாலும் கூட பொருளாதார ரீதியாக நெருக்கடி, மத்திய வங்கியில் டொலரினுடைய இருப்புகளில் இருக்கக்கூடிய தளர்வு நிலை, டொலரின் பெறுமதியில் ஏற்றங்கள் அதிகரித்திருப்பமை, அங்கிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சூழல் சற்று இறுக்கமடைந்து வருவதாகவும், இந்த சூழலின் பின்னணியில் இந்தியா இருக்கலாம் என்றும், இந்த நிலை நீடித்தால் ஒருவேளை வருகின்ற மே அல்லது ஜூன் மாதத்தின் பின்னர் ஒரு மக்கள் போராட்டம் ஒன்று இலங்கைக்குள் வெடிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அவதானித்த அனுர இதில் ஒரு மென்மை போக்கை கடைபிடித்து இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு பலமான ஒரு கருத்து ஓரிரு தினங்களுக்கு முன்னர் பேசப்பட்டது. ஜனசத்த பரமுனவின் சார்பில் சீலரட்ன தேரர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இலங்கையில் இரண்டு ஜனாதிபதிகள் இருக்க முடியாது, ஜனாதிபதி என்றால் ஒருவர் தான் இருக்க முடியும், இரண்டு ஜனாதிபதிகள் இருக்க முடியாது. ஜனாதிபதி மகா சங்கத்தினர் மத்தியில் தெரிவித்த கருத்தை அல்லது திருமணங்கள் அல்லது சிறுவர்களினுடைய எதிர்காலங்கள் தொடர்பிலோ அல்லது ஓரின சேர்க்கையாளர்கள் தொடர்பிலோ ஜனாதிபதி மகா சங்கத்தினர் மத்தியில் தெரிவித்த கருத்துக்கு எதிர்நிலைப்பாட்டில் தற்போது பிரதமர் ஹரணி அவர்கள் செயற்படுவதனை அனுமதிக்க முடியாது. நாட்டில் ஒரு ஜனாதிபதி தான் இருக்க முடியும், இதனை ஒருபோதும் ஏற்க முடியாது. எனவே இன்னும் ஒரு புறத்திலே இது ஒரு திட்டமிடப்பட்ட விடயமா அல்லது இவை எதேச்சையாக நடந்ததா என்று எம்மால் ஊகிக்க முடியவில்லை. பிமல் ரட்நாயக்கவிடமிருந்து அமைச்சு பதவி மாற்றப்படுகிறது. கரணி தொடர்பில் இப்போது மகா சங்கத்தினரை மையப்படுத்தி ஒரு புதிய பிரசாரம் முன்வைக்கப்படுகிறது. மகா சங்கத்தினருக்கும் கரணி பிரதமராக தொடர்வதில் உடன்பாடு இல்லை, பிரதமர் பதவிக்கு ஏற்றால் போல் அவருடைய செயற்பாடு இல்லை என்று சீலரத்ன தேரர் விமர்சனத்தை முன்வைக்கின்றார். அவருடைய விமர்சனத்தை நீங்கள் பாருங்கள்.
මේ රට කවුරු පාලනය කරත්.
திருமணமாகாத பெண்மணி என்ற வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய உங்களுக்கு பிள்ளைகளின் எதிர்கால கனவு மற்றும் எமது நாட்டின் பாரம்பரிய கலாசாரம் தொடர்பான எமக்கிருக்கும் வேதனை உமக்கு தெரியாது என ஜனசெத்த பெரமுனவின் தலைவர் சீலரத்தின தேரர் தெரிவித்துள்ளார். அக்கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், ஆட்சியில் இருக்கும் அரசாங்கத்திற்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ஆனால் எல்லா விடயங்களுக்கும் கட்டுப்பட முடியாமல் எதிர்ப்பை தெரிவிப்பது எமது கடமையாகும். நீங்கள் நாட்டின் கலாசாரத்தை மாற்றுவதாக கூறுகிறீர்கள், புதிய கலாசாரத்தை உருவாக்குவதாக சொல்கிறீர்கள். ஏன் உங்களுக்கு தெரியாதா? இந்த நாட்டின் பாரம்பரிய கலாசாரம் என்று ஒன்றுள்ளது. உங்கள் சிறு பராயத்தில் இது தொடர்பிலான அறிவு உங்களுக்கும் தெரிந்திருக்க வேண்டும். உங்களுக்கு பிள்ளைகள் இல்லை. எனது பிள்ளை எங்கு படிப்பது, தனது கணவர் எப்படி இருக்க வேண்டும் என உங்களுக்கு புரியாது. ஆனால் எங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஏற்படுத்த போகும் கலாசாரம் ஓரின சேர்க்கையா அல்லது எல்ஜிபிடி கியூ என்றவாறான சமூகமா உங்களின் எதிர்பார்ப்பு? ஜனாதிபதி உறுதியாக மகா சங்கத்தினர் மத்தியில் தெரிவித்த கருத்தை நீங்கள் மாற்றவா நினைக்கிறீர்கள்? இந்த நாட்டில் இரு ஜனாதிபதிகள் இருக்க முடியாது என அவர் எச்சரித்துள்ளார்.
அவர் விமர்சிப்பதனை பார்த்தால் அமைச்சரவை மாற்றம் இடம்பெற்றிருக்கின்றது, வருகின்ற ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதம் அளவில் இலங்கையில் பிரதமர் மாற்றம் இடம்பெறப் போகின்றது. அதில் பிரதமராக உண்மையில் இப்போது இருக்கக்கூடிய Bimal Rathnayake அந்த பிரதமர் பதவியை அலங்கரிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. ஜேவிபியின் அரசியல் குழுவை பொறுத்தவரையில் ஃபைவ் ஸ்டார் என்று சொல்லுவார்கள். அவருடைய ஐந்து முக்கிய பிரமுகர்கள் இருக்கின்றார்கள். அதில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடியவர் Bimal Rathnayake. முதலாவது டெல்வின் சில்வா என்று சொன்னால் இரண்டாவது Bimal Rathnayake. அதன் அவர்களோடு இணைந்த வகையில் தான் அங்கு அனுரவாக இருக்கலாம், அல்லது லால்காந்தவாக இருக்கலாம், அல்லது சுனில் ஹந்துநெத்தியாக இருக்கலாம். அங்கு இருக்கக்கூடிய அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் வருவார். Bimal ரட்நாயக்கவை பொறுத்தவரையில் மக்கள் விடுதலை முன்னணி மிக முக்கிய பிரமுகர். இப்போது சீலரட்ன தேரரின் கருத்து மகா சங்கத்தினரை மையப்படுத்தி இருக்கிறது. எனவே இலங்கையில் இருக்கக்கூடிய மகா சங்கத்தினர் ஹரிணி அவர்கள், அதாவது பிரதமர் ஹரிணி அவர்கள் பிரதமராக தொடர்வதில் தொடர்ச்சியான அழுத்தங்கள் பௌத்த மகா சங்கம், பௌத்த தேரர்கள் மத்தியில் நிலவுமாக இருந்தால் உடனடியாக அனுரகுமார திசாநாயக்க அந்த பதவியை மாற்றியாக வேண்டும். அவ்வாறு மாற்றுகின்ற பட்சத்தில் அந்த மாற்றத்துக்குரிய பிரதமர் பதவிக்குரிய நபராக Bimal Rathnayake வருவார். அவரிடமிருந்து சாணக்கியன் கூறியது போன்று அமைச்சு பதவி பறிக்கப்பட்டதா அல்லது அவருக்கு இப்போது பறிக்கப்பட்டதாகவும் திருப்திப்படுத்த வேண்டியவர்களை திருப்திப்படுத்திய பின்னர் அவருக்குரிய பொறுப்பொன்று, மிகவும் முக்கியமான பொறுப்பொன்றை நோக்கி அனுர நகர்த்த போகிறாரா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய வினா. Bimal ரட்நாயக்கவை பொறுத்தவரையில் Bimal ரட்நாயக்கவினுடைய திறமை அல்லது அவரிடம் இருக்கக்கூடிய பலத்தை தாண்டி சில விடயங்களை இப்போது இருக்கக்கூடிய அரசால் செய்ய முடியாது. அவரிடம் இருக்கக்கூடிய சில விமர்சனங்களை தாண்டி அவரின்றி இந்த அரசால் சில விடயங்களை சாதிக்க முடியாது. அவ்வாறு இருக்கின்ற போது ஒருவேளை புதிய வருடத்தில் பிரதமர் மாற்றம் ஒன்றை நோக்கி நகரலாம், அல்லது பிரதமர் கருணி அவர்கள் நான் பிரதமர் பதவியில் இருந்து விலகி அமைச்சு பொறுப்புகளை பார்க்க போகிறேன், எனக்கு சுமை அதிகமாக இருக்கின்றது, கல்வியில் மாற்றம் செய்ய மாற்று கொள்கைகளை ஏற்படுத்த போகிறேன், புதிய கல்வி சீர்திருத்தங்களை எல்லாம் ஏற்படுத்த போகிறேன், நான் அதிகளவான வெளிநாட்டு பயணங்கள் செல்ல இருப்பதால் நான் இந்த பதவியில் இருந்து தானாக விலகிக் கொள்ளுகிறேன் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. எது எவ்வாறு இருக்கின்றதோ வெகு விரைவில் புதிய பிரதமர் தெரிவு ஒன்றுக்கான நகர்வு இருக்கின்றது. காரணம், மகா சங்கத்தினரை மையப்படுத்தி இப்போது பிரதமர் பதவி சவாலுக்கு உட்படுத்தப்படுகிறது. அவ்வாறு சவாலுக்கு உட்படுத்தப்பட்டால் இலங்கையின் புதிய பிரதமராக Bimal Rathnayake பொறுப்பெடுப்பார். ஒருவேளை அந்த பதவியில் அவர் அமர்வதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தென்னிலங்கை செய்திகள் தெரிவிக்கின்றன. மற்ற கட்சிகளை போன்று உள் விவகாரங்களில் ஏனையவர்கள் தலையிடாவிட்டாலும் ஏனையவர்களை திருப்திப்படுத்துவது போன்று திருப்திப்படுத்தி அந்த உரியவர்களை கடந்த காலங்களில் அவர்கள் ஒரு விடுதலை இயக்கமாகவும் அவர்கள் ஆயுதமேந்தி போராடியவர்கள். அவ்வாறு இருக்கின்ற போது அவர்களுடைய நிலைப்பாடுகள் பலவற்றில் பல மாற்றங்களை காண முடியாது. மாற்றங்கள் செய்வது போன்று செய்தாலும் அவருடைய நிலைப்பாடுகள் ஒன்றாகவே இருக்கும் என்றும் பலரும் கூறுகிறார்கள். ஆனால் பிரதமராக Bimal Rathnayake வெகு விரைவில் பொறுப்பெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தென்படுவதாக கூறப்படுகிறது. இது தென்னிலங்கை மத்தியில் எதிர்பார்க்கப்படுவது மட்டுமல்ல, சர்வதேச ரீதியிலும் இவ்வாறான ஒரு கண்ணோட்டம் இருக்கின்றது. நேற்றைய தினம் அவர் கலந்து கொண்ட பல சந்திப்புகளிலும் கூட அவருடைய செயற்பாடுகளை பார்க்கின்ற போது, அவருடைய அவருடைய நிலைப்பாடுகளை பார்க்கின்ற போது, அமைச்சர் பதவி போனால் என்ன, அதற்கு இன்னும் ஒரு படியான நிலைப்பாட்டுக்காக காத்திருப்பது போன்றுதான் அவருடைய தோற்றப்பாடு இருப்பதாக அவரை அவதானித்த பலரும் கூறுகிறார்கள் என்கின்ற தகவலோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.